பங்குனிஉத்திரம் அப்படிங்கிறது வாழ்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருநாளாக தான் பார்க்கப்படுது. இந்த அற்புதமான பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரம் சேரும் இந்த அற்புதமான தினத்தில் வழிபாடு செய்வதற்கான முறை என்ன, விரத முறை என்ன, நெய்வேத்தியம் என்ன வைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், கோவிலின் அபிஷேகத்துக்கு என்ன வாங்கி கொடுக்கலாம், அன்னைக்கு செய்யவே கூடாத 5 விஷயங்கள் என்னென்ன, கர்ப்பிணி பெண்களும் மாத விலக்கான பெண்கள் விரதம் இருக்கலாமா வேண்டாமா, இப்படி பலவிதமான கேள்விகளுக்கான பதில் தான் இந்த பதிவு. வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரம் சேரும் நாளை தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த நாளில் தான் பல தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்ததாக புராணங்களில் கதை சொல்லப்பட்டிருக்கு. அதனாலேயே இது திருமணங்களோடு நெருங்கிய தொடர்புடைய ஒரு நாளாகவும் பார்க்கப்படுது. பங்குனி மாத உத்திர நட்சத்திரம் ஏப்ரல் 10ஆம் தேதி பிற்பகல் ஆரம்பித்து ஏப்ரல் 11ஆம் தேதி பிற்பகல் வரை முடியுது. இந்த பங்குனி உத்திரத்துக்கான நேரம் என்ன, காலம் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பதிவில் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க அந்த பதிவை போய் பாருங்கள். உத்திர நட்சத்திரம் என்னைக்கு ஆரம்பிக்குது, என்னைக்கு முடியுது, பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பதிவாக போட்டிருக்கோம். அதே போல் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு கொண்டாடவிருக்கும் இந்த பங்குனி உத்திர நன்னாளில் தான் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடைபெற்றதாகவும், ராமபிரபுவுக்கும் சீதா பிராட்டியாருக்கும் திருமணம் நடைபெற்றதாகவும், சிவபெருமான் பார்வதி தேவிக்கும் மணம் முடித்த நாளும் இந்த நாள் தான் அப்படிங்கிறதுனால இந்த பங்குனி உத்திரத்திற்கு கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரத்தில் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை நம்ம பங்குனி உத்திரமாக கொண்டாடுறோம். இந்த நாளில் தீர்த்தவாரி பல கோவில்களில் நடக்கும். அதே போல் பரிகார பூஜைகளும் நடைபெறும். கோவில்களில் சிறப்பான கொண்டாட்டங்கள் நடைபெறும். அதே போல் பால் குடம் எடுத்து கோவிலுக்கு பால் அபிஷேகம் செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு அற்புதம் மிகுந்த அந்த நன்னாளில் விரத முறை எப்படி இருக்கணும், வழிபாடு செய்வதற்கான முறை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த விரதம் இருப்பது அப்படிங்கிறது திருமணத்திற்காக இருக்க போகிறோமோ, குழந்தை பாக்கியத்துக்காக இருக்க போகிறோமா, அல்லது எப்போவுமே நான் பங்குனி உத்திரம்னா பொதுவான விரதம் இருப்பேன் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் விரத முறை எதுக்காக நம்ம இருக்க போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல தீர்மானம் பண்ணிக்கணும். திருமணம் வேண்டி இந்த விரதம் இருக்கணும் அப்படின்னாலும், குழந்தை வரம் வேண்டி இருக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக விரதம் இருக்கலாம். இரண்டு குழந்தை செல்வமும் திருமண வரனும் கைகூடி வரும் இந்த அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தோன்னா, காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துட்டு அந்த விரதத்திற்கான நம்ம வழிபாட்டை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சர்க்கரை பொங்கல் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சர்க்கரை பொங்கல் எங்களால் செய்ய முடியலைங்க அப்படிங்கிறவங்க தினை மாவும் தேனும் கலந்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். அதுவுமே எனக்கு முடியாது, நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன், எனக்கு வேலை நிமித்தமாக பல வேலைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க சாதாரணமாக 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, ஒரு டம்ளர் பால் வைத்து கூட நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் வழிபாடு செய்வதற்கான நேரம் என்ன, காலம் என்ன அப்படிங்கிறதை ஏற்கனவே நம்ம பதிவில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இந்த கோவிலின் அபிஷேகத்துக்கு என்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறது ரொம்பவே நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கேட்டுக்கிட்டே வரீங்க. இன்றைய நாளில் பால் குடம் எடுத்து முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு அந்த பழக்கம் இருந்ததுன்னா தாராளமாக பால் குடம் எடுத்து முருகப்பெருமான் கோவில் வரை அந்த பால் குடம் எடுத்துட்டு நடை பயணமாக போவாங்க. அந்த வழக்கம் இருந்ததுன்னா தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லாதவங்க சுத்தமான பசும் பால் முருகப்பெருமான் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பது பல சிறப்பான ஒரு விஷயம் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பாகவே இருக்கும். அதே போல் கர்ப்பிணி பெண்களும் மாத விலக்கான பெண்கள் விரதம் இருக்கலாமா வேண்டாமா, எப்படி நாங்கள் இருக்கிறது அப்படிங்கிற பலவிதமான கேள்விகளை கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. மாத விலக்கான பெண்கள் விரதம் இருக்கலாமா அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பல பதிவுகள் போட்டிருக்கோம். மாத விலக்கான பெண்கள் தாராளமாக பூஜை அறைக்கு போகாமல் ஒரு தனிமையாக ஒரு இடத்துல அமர்ந்து அந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். முருகனின் பாடல்களை தாராளமாக சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக பூஜை அறையில் போவது அப்படிங்கிறது தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். வீட்டில் இருக்க மற்றவங்களை தீபமேற்றி வழிபாடு செய்ய சொல்லிட்டு நம்ம வேறு இடத்தில் உட்கார்ந்து அந்த முருகர் பெருமானுக்கான மந்திரத்தையும் விரதம் மேற்கொள்வதற்கான வழிமுறைகளையும் தாராளமாக செய்வதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக பார்த்தோன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாமா அப்படின்னா அவங்கவுங்க உடல் நிலையை கருத்தில் கொண்டு விரதம், உடலை வருத்தி கொண்டு விரதம் இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு இறைவனும் வற்புறுத்தியதே கிடையாது. அவங்கவுங்க உடல் சௌகரியத்தை பொறுத்து அந்த விரதத்தை மேற்கொள்வது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு செய்யவே கூடாத 5 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு கல்யாண விரதம் இருப்பவர்கள் மிக தாராளமாக இருப்பது மிக மிக சிறப்பு. அன்றைய நாளில் கணவன் மனைவி இருவரும் அந்யோன்யத்தோடு இருப்பது, முடிந்தவரை சண்டை சச்சரவுகளை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கல்யாண நாள் அப்படின்னு சொல்லப்படும் அந்த நாளில் முடிந்தவரை சண்டையை தவிர.
அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா, அன்றைய நாள் கூடுமான வரை அசைவ உணவை எடுத்துக்கொள்வதையோ சமைப்பதையோ தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா, தேவையில்லாத வீண் விவாதங்களை வீட்டில் வளர்த்து கொண்டே இருப்பது மிக மிக தவறான ஒரு விஷயம். அதே போல் அன்றைய நாளில் செய்யவே கூடாத மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் முடிந்தவரை முருகன் கோவிலுக்கு செல்வது, எந்த ஒரு இறைவனின் கோவிலாக இருந்தாலும் கோவிலில் போய் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அப்படி போக முடியலைனாலும் வீட்டிலேயே இருந்து வழிபாடு செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பங்குனி மாதத்தில் நாம் ஏற்றக்கூடிய தீபத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஐக்கிய சுரூபமாக காட்சி தருங்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை. அதனால் அன்னைக்கு கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு திருவிளக்கு பூஜை செய்வது நம் பாவங்கள் அனைத்தையும் போக்கி பகை அகற்றி புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான விஷயம். அன்று விளக்கு பூஜை செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக விளக்கு பூஜையை செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். 48 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த பங்குனி உத்திர விரதம் இருந்தோன்னா மறுபிறவி தெய்வ பிறவியாக அமையும் அப்படிங்கிறது ஆன்றோர்களின் கூற்று. இந்த அற்புதமான நாளை நம்ம தவற விடாமல் இந்த திருவிளக்கு பூஜை செய்வது, தான தர்மங்கள் செய்வது, கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது, தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் வஸ்திர தானம் வழங்குவது மிக சிறப்பான விஷயம். கன்னி பெண்கள் கல்யாண விரதம் கடைப்பிடித்து பக்கத்தில் இருக்கிற திருமண கோல தெய்வங்களை தரிசனம் செய்தோன்னா கல்யாண வைபவம் விரைவில் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பங்குனி மாத உத்திர நட்சத்திரனால தவற விடாமல் நம்ம வழிபாடு செய்யலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.